Tamil gnanam உறவுகளுக்கு வணக்கம். பாலகிருஷ்ணன் I A S அவர்களின் ஒரு பண்பாட்டின் பயணம் சிந்து முதல் வைகை வரை. பண்டைய தமிழகமும் பழந்தமிழ் இலக்கியங்களும். தென்றல் தொடர்கிறது. தென்றல் மிதமான தென் திசை காற்று. இளவேனிற் காலத்தில் தெற்கிலிருந்து வீசும் மிதமான காற்று தென்றல் காற்று. நெடுநல் வாடையில் பயன்படுத்தப்படும் தென் வழி என்ற சொல்லாடல் இந்த இதமான காற்றுக்கும் தென் திசைக்கும் உள்ள தொடர்பை நேரடியாக தெரிவிக்கிறது. தமிழர்களின் உளவியலில் தென்றலுக்கென்று ஒரு சிறப்பிடம் உள்ளது. தென் திசை காற்று தமிழ் தொன்மங்களோடு நெருங்கிய தொடர்புடைய பொதிகை மலையில் தோன்றுவதாக கருதப்படுகிறது. இந்த தென்றல் காற்றை பொதிகை மலையோடு தொடர்பு படுத்தும் தொன்மத்தின் தொடர்ச்சி நிகழ்கால திரைப்படங்கள் வரை தொடர்ந்து பயணிக்கிறது. பொதிகை மலை உச்சியிலே புறப்படும் தென்றல், திருவிளையாடல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து என்ற திரைப்பாடல் வரிகள் அதற்கு சான்று அளிக்கும். அரசுக்கும் தனிநபர்களுக்கும் சொந்தமான பல கட்டடங்களுக்கும் வீடுகளுக்கும் தென்றல் என்று பெயர் சூட்டப்படுவதை தமிழகத்தின் பல பகுதிகளில் பார்க்கலாம். பெண் குழந்தைகளுக்கு தென்றல் என்று பெயரிடுவது வழக்கத்தில் உள்ளது. ஆனால் தற்காலத்தில் இவ்வளவு சிறப்புமிக்க தென்றல் காற்று சங்க இலக்கியத்தில் மிக அரிதாகவே பேசப்படுவது வியப்பை அளிக்கிறது. இது குறித்து நமது கவனத்தை முதலில் கவர்ந்தவர் மு. வரதராசன். சங்க இலக்கியத்தில் தான் கண்டறிந்த புள்ளி விவரத்தால் வியப்படைந்த வரதராசன் தனக்குத்தானே பின்வருமாறு ஆறுதல் சொல்லிக் கொள்கிறார். ஐது வரல் அசைவழி, மெல்ல நளினமாக அசைந்து வரும் காற்று என்றும், மணவாய் தென்றல், தெற்கிலிருந்து வீசும் மணம் கமழும் காற்று என்றும் சங்கப்புலவர்கள் தென்றல் காற்றை போற்றி புகழ்வதே இதன் மதிப்பிற்கு போதுமானது. மு. வரதராசனின் வியப்பிற்கும் ஆறுதலுக்கும் பின்னணியான உளவியலை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனாலும் இதை வேறொரு கோணத்தில் புலனாய்வு செய்ய வேண்டிய தேவையும் இருக்கிறது. காற்றின் திசைகள் பற்றிய சங்க இலக்கியத்தின் ஆகச்சிறந்த துல்லிய கவனிப்பை ஓர் அகன்ற நிலவெளியில் நின்று மீள்வாசிப்பு செய்ய வேண்டிய தேவை தவிர்க்க இயலாததாகும். இது பற்றி இந்த இயலில் மேலும் பார்ப்போம். சங்ககால தமிழ்மொழி அரசியல் எல்லை என்ற வரையறைகளை தாண்டி வடக்கு மேற்கு மற்றும் வடமேற்கு நிலங்களின் தட்பவெப்ப சூழல்களையும் நுட்பமாக கவனிக்கும் வாய்ப்பு ஏதோ ஒரு வகையில் சங்க இலக்கியத்துக்கு கிடைத்திருக்கிறது. இதை போகிற போக்கில் கேள்விப்பட்ட செய்தி போல் இல்லாமல் இயற்கை குறித்த ஒரு துல்லியமான படப்பிடிப்பாக பதிவு வைப்பது கவனிக்கத்தக்கது.
குறுந்தொகை நூற்றி ஐம்பத்தி எட்டாம் பாடலில் தலைவி தனது பிரிவுத்துயரை மேலும் அதிகமாக்கும் மழைக்காலத்தை பற்றி மழையிடமே நேரடியாக உரையாடுகிறாள். அப்போது அவள் பேசுவது கேட்கும்படியான காதில் விழும் தூரத்தில்தான் தலைவனும் நிற்கிறான் என்பது இந்த பாடல் அமைத்துக் கொள்கிற ஒரு நாடக பின்புலம். இந்த பாடல் வானத்தை பீத்து கொண்டு கொட்டி தீர்க்கும் பேய் மழை, இமயமலை போன்ற பெரும் மழையிலும் ஏற்படுத்தும் தாக்கத்தை பற்றியது. இந்த பாடல் எழுதியவர் சங்க இலக்கிய புலவர்களில் மிக முக்கியமான பெண் புலவரான ஔவையார். நெடுவரை மருங்கின் பாம்பு பட இடிக்கும் கடுவிசை உருமின் களறு குரல் அழையி காலொடு வந்த கமஞ்சூல் மா மலை ஆறழி இளையோ நீயே பேரிசை இமயமும் துளக்கும் பண்பினை துணை இலர் அழியர் பெண்டீர் இஃது எவனோ. குறுந்தொகை நூற்றி ஐம்பத்தி எட்டு. திரண்ட மழை கொண்டு வரும் கருத்த மேகங்களை காற்று விரைந்து இழுத்துச் செல்கிறது. மேகம் சூழ்ந்த வானிலிருந்து கிளம்பும் இடிமுழக்கத்தில் மலைகளில் உள்ள பாம்புகளே நடுங்குகின்றன என்று தொடங்கும் இந்த வர்ணனையின் புவியியல் பின்னணி இமயமலையாகும். இதில் மிகவும் கவனிக்க வேண்டியது இமயமலையே பிளந்து போகும்படியாக கொட்டி தீர்க்கும் மாமழைதான். இமயமலை பகுதியில் ஓர் ஆண்டில் இரண்டு மழைக்காலங்கள் உண்டு. இதில் பலத்த மழை பெய்வது தென்மேற்கு பருவக்காற்று வீசும் மழைக்காலத்தில்தான். ஓங்கி உயர்ந்த இமயமலையின் உச்சி முகடுகள் இந்திய துணைக்கண்டத்தின் தென்மேற்கு பகுதியிலிருந்து வீசுகின்ற மழைக்காற்றை தொடர்ந்து வடக்கே செல்ல முடியாதபடி தடுத்து இமயமலை பகுதியில் மழை பெய்யச் செய்கிறது. இதனால் இடிமுழக்கத்துடன் கூடிய பெருத்த மழை இமயமலையில் ஆண்டுதோறும் நேர்கிறது. இதற்கு உதாரணமாக உத்தரகாண்டில் இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நேர்ந்த பெரும் மழையை குறிப்பிடலாம். பல நாட்கள் தொடர்ந்து நீடித்த இந்த மழையால் பல பகுதிகளில் மலைச்சரிவுகள் ஏற்பட்டு மலையின் பகுதிகளே வெள்ளக்காற்றில் மிதந்து செல்வதை தொலைக்காட்சிகளில் பார்த்தோம். வழியிலிருந்த வீடுகளும் கோயில்களும் கடவுள்களின் பெரும் சிலைகளும் மழையோடு சேர்ந்து மழை வெள்ளத்தில் போகும் அந்த காட்சி இமயமலை பிளக்கும் வண்ணம் பெய்யும் பெரும் மழை என்ற ஔவையாரின் பாடல் வரிகளை கண்முன் நிறுத்தியது. இரண்டாயிரத்தி பதிமூணில் நாம் தொலைக்காட்சியில் பார்த்த இமயமலை மழைக்காட்சிக்கு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதிய நேர்முக வர்ணனை போல் இருக்கிறது இந்த பாடல். இமயமலை தமிழ்நாட்டிலிருந்து எவ்வளவு தூரத்தில் இருக்கிறது? அதே இமயமலை சங்க இலக்கியத்துக்கு எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறது? இந்திய துணைக்கண்டத்தின் தட்பவெப்பமும் காற்று வகைகளும். இந்தியாவின் பருவநிலை என்பது பல்வேறு வகையான தட்பவெப்பங்களும் வானிலைகளும் கொண்ட மிக பெரிய புவிச்சூழல்களில் இயங்குவதாகும். இந்த பல்வேறு விதமான புவி வெப்பத்தன்மைகளே இந்தியாவின் பண்பாட்டு பன்மியத்தையும் வடிவமைக்கிறது. ஏனெனில் பண்பாடு என்பது வாழ்விடங்களின், புவிச்சூழல்களின், தட்ப வெப்ப பருவ காலங்களின் ஒரு வெளிப்பாடே ஆகும். இந்த புவிச்சூழல் பன்மியமே இந்தியாவுக்கு ஒரு துணைக்கண்டம் என்ற தோற்றத்தை கொடுக்கிறது. தட்ப வெப்ப சூழல்களை வகைப்படுத்துவதற்கு கொப்பன் வகைமை என்ற ஒரு வழிமுறை உண்டு. இதன் அடிப்படையில் இந்தியா ஆறு வகையான தட்பவெப்ப சூழல்களை கொண்டது. மேற்கு பகுதியில் உள்ள வறண்ட பாலைவனம், வடக்கு பகுதியில் உள்ள மரங்களற்ற பனிச்சிகரங்கள், பனிப்பாறைகள், தென்மேற்கு பகுதியில் உள்ள மழைக்காடுகளை சாத்தியமாக்கும் ஈரப்பதமிக்க வெப்பமண்டல பகுதிகள், தீவுகள் என்று இந்தியா பல்வேறு புவிச்சூழல்களை கொண்டிருக்கிறது. இந்தியாவின் சில நிலப்பகுதிகளில் முற்றிலும் முரணான நுண் தட்பவெப்ப பகுதிகளிலும் உண்டு. பூமியின் மேற்பரப்பில் இயங்கும் வளிமண்டலங்கள் நான்கு வகையாக பிரிக்கப்படுகின்றன. பூகோள காற்று, பருவக்காற்று, புயல் மற்றும் எதிர்ப்புயல் காற்றுகள், வட்டார காற்று. இந்த இயலின் நோக்கத்துக்கு பொருத்தமாக பருவக்காற்று மற்றும் வட்டார காற்றுகள் மட்டும் இங்கே விவாதிக்கப்படுகின்றன. இந்தியாவில் தென்மேற்கு பருவக்காற்று கோடை காலத்தில் வீசுகிறது. இந்த பருவத்தில் கடல் மேல் இருக்கும் காற்றின் ஈரப்பதம் மிகுந்து இருப்பதால் பலத்த மழை பெய்கிறது. முன்பனி காலத்தின் தொடக்கத்திலும் குளிர்காலத்திலும் துணைக்கண்டத்தின் உட்பகுதிகளை விட சுற்றியுள்ள கடல்களில் நிலவும் தட்பவெப்பம் குளிர்ச்சியாவதால் பருவக்காற்றின் திசை மாறுகிறது. அப்போது துணை கண்ட நிலப்பகுதிகளின் உயர் அழுத்த பகுதிகளிலிருந்து கடல்களில் உள்ள தாழ்வழுத்த பகுதியை நோக்கி காற்று வீசுகிறது. இதனால் வடகிழக்கு பருவமழை தொடங்குகிறது. இந்த பருவக்காற்று பொதுவாக குளிர்ச்சியான தன்மை கொண்டது. கோடை காலத்தில் வீசும் தென்மேற்கு பருவக்காற்றை இந்திய தீபகற்பம் இரண்டாக பிரிக்கிறது. இவை அரபிக்கடல் கிளை என்றும் வங்காள விரிகுடா கிளை என்றும் அழைக்கப்படுகின்றன. அரபிக்கடலின் மேல் உருவாகும் பருவக்காற்று மேலும் மூன்று உட்கிளைகளாக பிரிகிறது. தமிழ்நாட்டு புவியியலை பொறுத்தவரையில் ஒரு உட்கிளை மட்டுமே தொடர்புடையது. இக்கிளை மேற்கு தொடர்ச்சி மலையால் தடுக்கப்பட்டு மேலெழும்பி மேலும் குளிர்ச்சியாகிறது. இதனால் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் சுற்றுப்புற பகுதிகளிலும் மலைக்கு மேல்புறமாக உள்ள சமவெளி பகுதியிலும் மழை பொழிகிறது. இதனால் கேரளா போன்ற பகுதிகள் மற்றும் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய சில பகுதிகளில் மழை பெய்கிறது. இப்பருவக்காற்று மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டியதும் கீழ் நோக்கி இறங்கி வெப்பம் அடைவதால் பருவக்காற்று மேகங்களின் ஈரப்பதம் குறைகிறது.
இதன் விளைவாக மேற்கு தொடர்ச்சி மலையின் கிழக்கு பக்கத்தில் மிக குறைவான மழையே பெய்கிறது. இங்கே சில பகுதிகள் மகாராஷ்டிராவிலும் கர்நாடகாவிலும் தமிழ்நாட்டிலும் மழை மறைவு பகுதிகளாகின்றன. இதை போலவே தென்மேற்கு பருவக்காற்றின் வங்காள விரிகுடா கிளையினால் தமிழ்நாட்டுக்கு பயனில்லை. தமிழ்நாட்டு கடற்கரை வங்காள விரிகுடாக்கு இணைகரமாக இருப்பதால் இக்கிளை தமிழ்நாட்டை தொடாமலே போய்விடுகிறது. இதனால் தென்மேற்கு பருவக்காற்றால் இந்தியாவின் பெரும் பகுதிகள் மழை பெறும்போது தமிழ்நாடு மழைமறைவு பிரதேசமாக இருக்கிறது. ஆயினும் அப்பருவக்காற்று திசை மாறி வடகிழக்கு பருவக்காற்றாக வீசும்போது தமிழ்நாட்டுக்கு மழை கிடைக்கிறது. இந்தியாவின் வட்டார காற்று. பூகோள காற்றுகள் போலன்றி வட்டார காற்றுகள் குறிப்பிட்ட சில வட்டார சூழலியல் காரணங்களால் ஏற்படுபவை. இவற்றின் தாக்கம் குறுகிய நிலப்பகுதிகளுக்கு உட்பட்டது. கடற்கரை பகுதிகளில் பொதுவாக வீசும் மிதமான காற்றை இதற்கு உதாரணமாக சொல்லலாம். இதில் குளிர்ச்சியான அடர்த்தியான நிலக்காற்று இரவு நேரத்தில் கடலை நோக்கி வீசுகிறது. இதனால் இதமான நிலக்காற்று ஏற்படுகிறது. இதமான கடல் காற்று என்பது இன்னொரு வட்டார காற்றாகும். இதமான நிலக்காற்றை போலன்றி இது எதிர்மாறாக கடலிலிருந்து நிலத்தை நோக்கி பகல் நேரத்தில் வீசுவது. இதனால் தான் பகல் நேரத்தில் கடல் காற்று இதமாக இருக்கிறது. இக்காற்றால் தான் கடல் பகுதியில் உள்ள உயர் அழுத்த காற்று நிலத்தை நோக்கி வீசுகிறது. இந்தியாவில் இன்னொரு வகையான வட்டார காற்று உண்டு. இதற்கு லூ என்று பெயர். இது கோடை காலங்களில் பிற்பகலில் வீசும் வலுவான வெப்பமான வறட்சியான அனல் காற்றாகும். இக்காற்று வட இந்தியாவிலும் பாகிஸ்தானிலும் மேற்கிலிருந்து மேற்கு இந்திய கங்கை சமவெளி ஆகிய பகுதிகளை நோக்கி வீசுவது. இந்த வெப்பக்காற்று தெற்கு பலூசிஸ்தானிலும் இந்தியாவில் உள்ள தார் பாலைவனங்களிலும் ஏற்படுகிற வெப்பநிலையால் உருவாகிறது. இதனால் வட இந்திய சமவெளி பகுதிகளில் பிற்பகல் நேரத்தை குறைந்த அழுத்த காற்று மண்டலமாக உருவாகிறது. பிற்பகல் நேரத்தில் குறைந்த அழுத்த காற்று மண்டலம் உருவாகிறது. இந்த குறைந்த அழுத்த காற்று மண்டலம் அரபிக்கடலின் வட பகுதிகளில் ஈரப்பதமுள்ள காற்றை உறிஞ்சி ஈர்க்கிறது. இந்த காற்று திரள் குஜராத்தின் கடற்பகுதியிலிருந்து குஜராத்தின் நிலப்பகுதிக்குள் நுழையும் போது தனது ஈரத்தன்மையை இழந்து முற்றிலும் வறண்ட காற்றாகி கடுமையான வெப்பத்துடன் மிகவும் குறைந்த ஈரப்பதத்துடன் வீசுகிறது. இந்த காற்று ராஜஸ்தான் மற்றும் குஜராத்தில் உள்ள பாலைவன பகுதிகளை தொட்டு செல்லும்போது பாலைவன குறுமணல் துகள்களை அள்ளி எடுத்து அனல் பறக்கும் புழுதி புயலாக மாற்றி வட இந்திய பகுதிகளில் வீசுகிறது. இந்த வெப்பமான புழுதி புயலின் பெயர்தான் லூ. இந்த லூ காற்று பெரும்பாலும் மே ஜூன் மாதங்களில் ஏற்படும். ஜூன் மாத தொடக்கத்தில் கேரள பகுதிகளில் தலைகாட்டும் தென்மேற்கு பருவக்காற்று மேலும் முன்னேறி மேற்கு இந்தியா மற்றும் வட இந்திய பகுதிகளை எட்டும்போது இந்த லூ காற்று முடிவுக்கு வருகிறது. வாடையும் கோடையும் சொல்வதென்ன நாளை அறிவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.